Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஒரு காலமும் ஹமாஸ் அமைப்பையும் ஹிஸ்புல்லாவையும் வெற்றி பெற முடியாது, அது வெறும் பகல் கனவு என்று ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி இன்று வெள்ளி தொழுகைக்கு பின்னதாக பேசுகின்ற பொழுது தெரிவித்தார். பொதுவாக இப்படியாக அவர் பேசுவதில்லை. வெள்ளி தொழுகைக்கு பின்னதாக இன்று முற்றிலும் புறநடையாக இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த இரு அமைப்பினரையும் வெல்ல முடியாது என்று உறுதிபட அவர் கூறுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை தெரிவிக்கவில்லை. ஆனாலும் கூட இந்த போர்க்களத்தில் ஹமாஸ் அமைப்பும் ஹிஸ்புல்லாவும் தொடர்ந்து தாக்கு பிடித்து இஸ்ரேலுடன் நீண்ட போரை நடத்தி கொண்டிருக்கின்றன என்பது உண்மையாகும். மேலும் ஈரானினுடைய ஆற்றல் மிகு படைகள் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக இஸ்ரேலின் மீது நடத்திய தாக்குதல் ஒரு பெரிய தாக்குதல் என்றும் அது ஒரு வெற்றி தாக்குதல் என்றும் கூறியிருக்கின்றார். இஸ்லாமிய நாடுகள் அனைத்திற்கும் பொதுவான ஒரே ஒரு எதிரி இஸ்ரேல் தான் என்று கூறிய அவர், இஸ்ரேல் இந்த போரை எதற்காக நடத்துகின்றது என்றால் மத்திய கிழக்கு நாடுகளை தோற்கடித்து மத்திய கிழக்கினுடைய ஆயில் வர்த்தகத்தை கைப்பற்றி அந்த ஆயிலை மலிவு விலையில் ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் தான் பிடிவாதமாக ஒரு கொள்ளையின் நிமித்தமாக இந்த போரில் ஈடுபட்டிருக்கின்றது என்பது அயதுல்லா அலி கமேனியினுடைய விளக்கமாக இருக்கின்றது. மேலும் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் தவறானது என்று ஜி ஏழு நாடுகள் கூறியிருந்தன. அதை உலகம் தவறென கூற முடியாது என்றும் அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சரியான போர்தான் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்த கட்டமாக ஈரான் என்ன செய்ய போகின்றது என்பதை அவர் தெரிவிக்கவில்லை. பல அதிர்வலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. டென்மார்க்கில் இருக்கின்ற இஸ்ரேலிய தூதராலயத்தின் முன்பாக இரண்டு கிரனைட்டுகள் வீசப்பட்டதும் ஐந்து கிரனைட்டுகளுடன் இரண்டு வாலிபர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு இப்பொழுது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய நோக்கம் தெரிவிக்கப்படவில்லை. இதுபோல சுவீடனில் இஸ்ரேலிய தூதராலயத்தின் முன்னால் துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கி சூட்டை ஈரான் பின்னணியில் இருந்து இயக்கி இருக்கின்றதா என்று தாங்கள் ஆராய்வு செய்து வருவதாக சுவீடிஷ் உளவு பிரிவான செபோவினுடைய தலைவர் தெரிவிக்கின்றார். மேலும் டென்மார்க்குடன் இணைந்து இந்த விவகாரத்தின் பின்னணியில் ஈரானின் கரங்கள் இருக்கின்றதா என்பதை தாங்கள் ஆராய்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை சுவீடனில் வன்முறை குழுக்கள் உள்ளன. இந்த வன்முறை குழுக்களின் இடையே ஈரான் பணத்தை கொடுத்து அவர்களை விலைக்கு வாங்கி இப்படியான தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தலாமா என்கின்ற பொருள்பட தன்னுடைய சந்தேகத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்க பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியில் துல்கராம் நகரத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய குண்டு தாக்குதலில் பதினெட்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இப்பகுதியில் இருக்கும் ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர் ஒருவரை தேடி இந்த தாக்குதலை தாம் நடத்தியதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இப்படியான தாக்குதல்களை நடத்தி வன்முறையை இஸ்ரேல் அதிகரித்திருப்பதானது பாலஸ்தீனம் மேற்கு கரை பகுதியை ஒரு தளம்பல் பகுதியாக மாற்றி இருக்கின்றது என்று அப்பகுதியினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் தெரிவித்தார். மறுபுறம் லெபனானில் இஸ்ரேல் மிக மோசமான குண்டு வீச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றது.
பெய்ரூட் நகரில் பங்கர்களை துளைத்து செல்லுகின்ற குண்டுகளை வீசியிருக்கின்றது. மிகப்பெரிய பேரோசை கேட்டுக்கொண்டிருந்ததாக டென்மார்க்கில் இருக்கும் செய்தியாளர் தெரிவிக்கின்றார். இந்த தாக்குதலின் பின்னதாக ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகத்துறை பொறுப்பாளராக இருந்த முகமது ரஷீத் சகாபி மரணமடைந்திருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் இருந்து ஹிஸ்புல்லாவினுடைய ஊடகத்துறை தலைவராக இருக்கின்றார் என்றும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களை அதிக அளவில் பிரச்சாரப்படுத்தி பிரச்சார பீரங்கியாக இருந்தவர் இவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் லெபனானில் மக்கள் நாலாபுறமும் சிதறி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். லெபனானில் இருக்கின்ற தொள்ளாயிரம் அகதி முகாம்கள் முழுவதும் இப்பொழுது நிறைந்து வழிந்து கொண்டு இருப்பதாகவும் மேலும் போர் உக்கிரமடையுமாக இருந்தால் இந்த தொகை தம்மால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு பெருகி செல்லும் என்றும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் தெரிவிக்கின்றது. இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர் பற்றி London School of Economics and Political Science என்கின்ற என்கின்ற அகாடமியில் இருந்து ஆய்வாளர் அன்னா கிறிஸ்டினா ரோன்னினுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது மத்திய கிழக்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் ஏற்கனவே பிராந்திய போராக மாறிவிட்டது. பாலஸ்தீனம், Gaza, Israel, Yemen, Iraq, Syria, Iran, Lebanon, Yemen ஆகிய நாடுகள் இதில் பங்கேற்றிருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு பிராந்திய போராகவே இருக்கின்றது. அமெரிக்கா இந்த களத்தில் இறங்கும் பொழுதுதான் இது பெரும் போராக மாறும் என்றும் அதற்கான தடகள சூழல் இப்பொழுது உருவாகி கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கிடையில் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி அவசரமாக லெபனானினுடைய தலைநகரில் சென்று இறங்கியிருக்கின்றார். அவருடைய விமானம் ஈரானிய கொடியுடன் பறந்து சென்று இறங்கியது. லெபனான் பிரதமர் நஜீப் மிக்காட்டியுடன் பேச்சுக்களை நடத்தினார். இஸ்ரேலினுடைய தாக்குதலின் பின்னர் ஈரானின் அதிஉயர் தலைவர் ஒருவர் சென்றிருப்பது இதுவே முதல் தடவையாக இருக்கின்றது. இவருடைய பேச்சுக்களினுடைய விவரம் இன்னமும் வெளிவரவில்லை. இதற்குள் இஸ்ரேல் காசாவில் செய்தது போன்ற பாணியில் லெபனானில் முப்பது நகரங்களில் இருந்து மக்கள் வெளியேறிவிட வேண்டும் என்று கேட்டிருக்கின்றது. அப்படி வெளியேற தவறுவார்களாக இருந்தால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய உயிர் ஆபத்துகளுக்கு அவர்களே பொறுப்பென்றும் தாம் பொறுப்பேற்க முடியாது என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. மேலும் லெபனான் சிரியா பகுதியில் இருக்கின்ற மெஸ்னா எல்லை பகுதியில் இஸ்ரேல் நடத்திய குண்டுவீச்சின் பின்னதாக பெருந்தொகையான மக்கள் அகதிகளாக இப்பொழுது சிரியாவிற்குள் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே சிரியாவில் நடைபெற்ற உள்நாட்டு போர் காரணமாக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் சிரியா நாட்டை சேர்ந்தவர்கள் லெபனானில் குடியேறி இருக்கின்றார்கள். ஐந்து லட்சம் பாலஸ்தீனர்கள் அகதிகளாக இருக்கின்றார்கள். ஐந்து தசம் ஐந்து மில்லியன் மக்கள் துருக்கி, ஈராக், எகிப்து போன்ற நாடுகளுக்கு இங்கு நடைபெறும் போர்கள் காரணமாக புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இப்படி இங்கு புலம்பெயர்ந்தவர்கள் அங்கும், அங்கு புலம்பெயர்ந்தவர்கள் இங்குமாக குண்டு வீச்சுக்களுக்கு ஏற்ப புலம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனமும் செயலிழந்த நிலையில் தான் இருக்கின்றது. போர் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.